நமஹ. ஸ்ரீ சௌனகான்வய பயோனுதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனிட்டகந்தம் வேதாந்த யுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீ சௌனகான்வய சரி பரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீ வெங்கடேஷ குருத்தம புட்னரத்னம் தஸ்மாவாப்ர நிகமாண்ட ரகசியஜாலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருவரியமஹம் பிரபத்தே. பெரிய பிராட்டியான ரங்கநாச்சியாருடன் நித்தியமாக கூடியிருக்கும் பெரிய பெருமாள் தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காக பல அவதாரங்களை எடுத்தான். அந்த அவதாரங்களில் ராம அவதாரத்திற்கு ஒரு தனி ஏற்றம் உண்டு. நம் ஆழ்வார்கள் இந்த ராம அவதாரத்தை சிலையினால் இலங்கை சென்ற தேவனே தேவனாவான் என்றும் மனத்துக்கினியானை பாடமும் நீ வாய் திறவாய் என்றும் கொண்டாடுகின்றார்கள் நம் ஆழ்வார்கள். மேலும் இங்கு அழகாக சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெருமாளை நம்முடைய ஆழ்வார்கள் ராமராகவே அனுபவிக்கின்றார்கள். எப்படி என்றால், தன்னடியார் தகத்து தாமரையால் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரே நன்று செய்தார் என்பர் போலும், மண்ணுடைய விபீடனுக்கா மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்த என்னுடைய திருவரங்கற்கன்றியும் மற்றொருவர் காலாவாரே என்று ஆழ்வார் பாடுகின்றார். அதாவது தன் அடியார் செய்யும் குற்றத்தை தாயாரே பெருமாளிடம் கூறினாலும் பெருமாளோ என்னடியவன் அப்படி செய்ய மாட்டான், அப்படி செய்தாலும் அதற்கு ஒரு காரணம் உண்டு என்று தன் அடியார் செய்யும் குற்றத்தையே குணமாக கொள்பவன் இந்த பெரிய பெருமாள். அப்படிப்பட்ட பெரிய பெருமாளை தன்னுடைய பக்தனான விபீடனுக்காகவே எப்பொழுதும் இலங்கையே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராமராகவே அனுபவிக்கின்றார்கள் நம் ஆழ்வார்கள். இப்படி வேத நாயகனே ராமராக அவதரிக்க வேதமே ராமாயணமாக தோன்றியது. இந்த வேத சாரமான ராமாயணத்தை தேயழுந்தூர் என்கின்ற திவ்ய தேசத்தில் திருவதாரம் செய்த கம்பர் தேனினும் இனிய தமிழில் அழகாக இயற்றியுள்ளார். மூல ராமாயணத்துக்கு விரோதமில்லாமல் இயற்றியுள்ளார். ராமரும் தன்னுடைய சிறிய தாயானுடைய வார்த்தையினாலும் தன்னுடைய ராஜ்யத்தை பரதனுக்காக துறந்து பதினான்கு ஆண்டுகள் காட்டை ஆள்வதற்காக காட்டிற்கு செல்கின்றார். இந்த காட்சியை கம்பர் அழகாக காட்டுகின்றார். எப்படி என்றால், வெய்யோனொளி தன் வேணியில் விருச்சோதியின் மறைய பொய்யோவெனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழகா அழகுடையான். அதாவது இந்த ராமர் தன்னுடைய திருமேனி அழகையெல்லாம் மறைத்து கொண்டு இருக்கக்கூடிய விலைமதிப்பற்ற அணிகலன்களை துறந்து காட்டுக்கு செல்கின்றார். அப்பொழுது அவருடைய திருமேனி பிரகாசத்தில் சூரிய ஒளி பட்டு மறைய இடையே இல்லை என்னும்படியான சீதை தாயாருடனும் தனக்கு எப்பொழுதும் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கின்ற இளைய பெருமாளான லக்ஷ்மணருடனும் ராமர் காட்டுக்கு சென்றாரே, அவருடைய நிறம் என்னவாக இருக்கும்? மையை போன்று கருப்பாக இருக்குமா? கடலை போன்று நீளமாக இருக்குமா? பச்சை மரகதத்தை போன்று பச்சையாக இருக்குமா? மழை முகிலை போன்று இருக்குமா? ஐயோ, இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். கவிச்சத்திரையான கம்பரே கூறுகின்றார், இந்த ராமருடைய திருமேனி அழகை என்னால் வர்ணிக்க முடியவில்லையே என்று கூறுகின்றார். மேலும் இப்படி தன்னுடைய அழகையெல்லாம் காட்டும்படியாக ராமர் காட்டில் சென்று கொண்டிருக்கின்றார். வழியில் சிருங்கிபேரம் என்கின்ற கங்கை கரையை அடைகின்றார். அங்கு ஆயிரம் ஓடங்களை உடையவனுமான குகனை சந்திக்கின்றார். இந்த Guhan எப்படிப்பட்டவன் என்று கம்பர் அழகாக காட்டுகின்றார். ஆய காலையின் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் போர்குகன் என்னும் நாமத்தான், தூய கங்கை துறைவிடும் தொன்மையான், காயும் வில்லினன் கல்திரள் தோளினான் என்று அழகாக காட்டுகின்றார். இந்த குகனுடைய குணத்தையும் தோற்றத்தையும் ஒரு சேர இந்த பாசுரத்தில் காட்டுகின்றார். இப்படிப்பட்ட Guhan ராமரை சேவிப்பதற்காக கையுறை பொருளாக மீனையும் தேனையும் கொண்டு வருகின்றான். ராமரை எப் எவ்வாறு அடைய வேண்டும் என்கின்ற முறை தெரியாதவனாகவே Guhan இருந்தாலும் ராமருடைய பக்தியினால் சுற்றம் அப்புற நிற்க சுடுகணை வில் துறந்து அரை வீக்கிய வாளொழித்து அற்றம் நீத்த மனத்தினன் அன்பினன் நல்தவ பள்ளி வாயிலை நன்னினான். அதாவது ராமர் மீது இருக்கக்கூடிய பக்தியினாலே தன்னுடைய வேடுவக்குல சுற்றத்தையெல்லாம் விட்டுவிட்டு பகைவரை சென்று அழிக்கக்கூடிய வில்லையும் துறந்து தன்னுடன் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய வாளையும் விட்டு தூய மனத்துடன் அன்பினுடன் ராமரை சேவிப்பதற்காக முனிவர்களெல்லாம் தவம் செய்யக்கூடிய அந்த தவவாயிலை Guhan அடைகின்றான். இதை பார்த்த இளையாழ்வாரான லக்ஷ்மண இந்த Guhan கூப்பிடுவதற்கு முன்னமே சென்று குகனிடம் வினவுகின்றார். என்னவென்றால், கூவா முன்னம் இளையோர் குறுகி நீ ஆவான் யாரென அன்பின் இறைஞ்சியான் தேவா நின் கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேடுவன் நாயடியேன் என்றான். லக்ஷ்மணர் குகனிடம் சென்று நீ யார் என்று கேட்க அதற்கு குகனோ லக்ஷ்மணரை ராமராக நினைத்து கொண்டு, தேவா உங்களுடைய திருவடியை நான் சேவிக்க வந்திருக்கின்றேன், உங்களுக்கு நான் நாய் போன்ற அடிமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என்று Guhan கூறினான். இந்த குகனுடைய தோற்றம் எப்படி இருக்கும் என்றால், தீயை கக்கக்கூடிய கண் பார்வையை உடையவன், மலையே அதிரக்கூடிய விகாரமான குரலை உடையவன், நகைப்பே இல்லாத முகபாவனையை உடையவன், மாமிசத்தையும் மீனையும் தின்ற நாற்றம் பிடித்த தேகத்தை உடையவன். இப்படியெல்லாம் Guhan இருந்தாலும் லக்ஷ்மணரோ அவனிடம் இருக்கக்கூடிய ராம பக்தியை மட்டுமே கண்டு ராமனிடம் அழகாக அறிமுகப்படுத்துகின்றார். இதை கம்பர் பாடுகின்றான். நிற்றியிண்டு என்று புக்கு நெடியவன் தொழுது தம்பி கொற்றவர் நின்ன காண குறுகினான் நிமிர்ந்த கூட்ட சுற்றமும் தானும் உள்ளம் தூயவன் தாயின் நல்லான் என்று கம்பர் காட்டுகின்றார். அதாவது இந்த பாசுரத்தில் குகனுடைய பக்தியையும் லக்ஷ்மணருடைய புருஷகாரத்தையும் ஒரு சேர காட்டுகின்றார் இந்த கம்பர். எப்படி என்றால் தாயின் நல்லவன், உள்ளம் தூயவன் என்று அழகாக அறிமுகம் செய்கின்றார் லக்ஷ்மணர். மேலும் எதனால் தாயின் நல்லான் எதனால் தாயின் நல்லான் என்றால் ராமர் ராமரிடம் இருக்கக்கூடிய பக்தியினாலே, ராமருடைய பக்தியின் இலக்கணத்துக்காக தேனையும் தன்னுடைய தாழ்வுக்காக மீனையும் இலக்கணமாக கொண்டு வந்தான் இந்த Guhan. அதனால் இவன் தாயின் நல்லான் என்றும் உள்ளம் தூயவன் என்றும் அழகாக ராமனிடம் அறிமுகம் செய்கின்றார் லக்ஷ்மணர். ஒரு சேதனன் பெரிய பெருமாளை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆச்சாரியர் தானே வந்து இந்த சிஷ்யருக்கு அனுகிரகம் செய்து அவருடைய பிறவி குணத்தையும் தோற்றத்தையும் பார்க்காமல் பக்தியை மட்டுமே கண்டு பெருமாளிடம் சேர்த்து வைப்பார். அதே போன்று நம் இளையாழ்வாரான லக்ஷ்மணரும் குகனுடைய பிறவி குணத்தையும் தோற்றத்தையும் எதையும் பார்க்காமல் ராம பக்தியை மட்டுமே கண்டு ராமரிடம் அழகாக அறிமுகப்படுத்தி ராமரிடம் சேர்த்து வைக்கின்றார் இளையாழ்வாரான லக்ஷ்மணர். இங்கெழுந்தருளியிருக்கக்கூடிய அனைத்து பாகவதர்களுடைய திருவடி தாள்களை என்னுடைய சென்னிக்கு அணியாக சூடி என் உரையை முடிக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.